கிபி பதினேழாம் நூற்றாண்டு காலத்து முகலாயர்களால் கட்டப்பட்ட கோட்டையின் மதில் சுவரை தனிநபர் இடித்து சேதப்படுத்தியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழி பகுதியில் கிபி பதினேழாம் நூற்றாண்டு காலத்து முகலாயர்களால் கட்டப்பட்ட கோட்டையின் மதில் சுவரை தனிநபர் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து சேதப்படுத்தியுள்ளார். பழங்கால கோட்டை என்பதால் சிதிலமடைந்துள்ளது. தற்போது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த பகுதியில் தனிநபர் ஒருவர் தனக்கு சொந்தமான இடத்தை வீட்டுமனை பிரிவுகளாக மாற்றுவதற்கு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோட்டையின் சில சுவர்களை இடித்தும் கோட்டையின் மதில் கரையை சேதப்படுத்தியும் அதன் மீது சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள நீர்நிலையில் பாதையை மறித்து மண் கொட்டி பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆற்றுக்கு செல்லும் மழை நீர் கிராமத்திற்குள் வரும். அரசுக்கு சொந்தமான இருபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த இடத்தினை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடமும் வருவாய்த்துறையிடமும் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே உடனடியாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அரசுக்கு சொந்தமான இடத்தை மீட்க வேண்டும். கரையை சேதப்படுத்திய தொல்லியல் துறைக்கு சொந்தமான சுவற்றை சேதப்படுத்திய நபர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.